10 ஆண்டு ஆட்சி புரிந்த பாஜக நமக்கு என்ன செய்துவிட்டது? ஒன்றும் செய்யவில்லை. அவர்கள் வந்தால் கலவரம் தான் வரும். சிறுபான்மையினருக்கு காவலனாக இருக்கக்கூடியது என்றைக்குமே கலைஞர் காலத்திலிருந்து, அண்ணா காலத்திலிருந்து, இன்றைக்கு தலைவர் தளபதி காலத்திலிருந்து இருக்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று மணிப்பூரில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அந்த கலவரத்திலே எத்தனை பெண்கள் துன்புறுத்தப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். இதை பற்றி பிரதம மந்திரி ஏதாவது பேசினாரா? பேசவே கிடையாது. இங்கே தமிழ்நாடு எப்படி இருக்கிறது? சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது. ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா? மகளிருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, பொதுமக்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்படிப்பட்ட அமைதி பூங்காவாக இருக்கிற தமிழகத்திலே பிரச்சனைகள், கலவரங்கள், வேற பிரச்சனைகள் வர வேண்டும் என்றால் தான் அவர்களுக்கு லாபம். அப்படி வந்தால்தான் அவர்கள் இங்கே அரசியல் செய்ய முடியும். இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை பாதுகாத்து உங்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுத்து என்றைக்குமே தமிழ்நாடு அமைதி பூங்காவாக சிறந்த மாநிலமாக விளங்க வேண்டும் என்றால் நீங்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு தான் வாக்களிக்க வேண்டும்.